மாதிரி ஒரு விஷயம் கடோபனிஷத்துல ஒரு ரத கல்பனை அப்படின்னு ஒரு சம்பவம் வருது. 5 இந்திரியங்களும் 5 குதிரைகள், அதனுடைய லகான் கயிறு மனசு, புத்தி தான் சாரதி. புத்திந்து சாரதிம் வித்யா, அதுல ஜீவாத்மா எஜமான் உட்கார்ந்து இருக்கார். இந்த புத்தியாகிய சாரதி இந்த மனச மனசுங்கிற லகான பிடிச்சு இந்திரியங்களை சரியான வழியில ஓட விட்டால் அந்த தேரு அந்த வண்டி சரியான லட்சியத்துல போய் சேரும். அப்படி இல்லைன்னா அது கடக்கால விழுந்துரும் அப்படின்னு கடோபனிஷத்துல மந்திரங்கள் ஒரு வர்ணனை உதாரணம் சொல்லப்படுது. அப்படி நம்முடைய மனசை வசப்படுத்துறதுக்கு நாம மந்திர வாங்கி ஜபிக்கிறோம். ராமகிருஷ்ணர் சொல்லுவார், ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய நினைக்கிறது மாதிரி, காதலன் காதலியை நினைக்கிறது மாதிரி, திருடன் தான் திருட வேண்டிய பொருளை நினைக்கிறது மாதிரி நாம இறை நினைவிலேயே மந்திரத்திலேயே இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றார்.